மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை இந்திய ரூபாய்களை பயன்படுத்துவது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை.
இந்தியாவுக்கு மூன்று நாள் அரசமுறை பயணமாக சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று திங்கட்கிழமை பிரதமர் மோடியை ஹைதராபாத் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எதிர்காலத்தில் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இலங்கை மற்றும் இந்திய ரூபாய்களை பயன்படுத்துவது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையில் பேச்சுக்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த கலந்துரையாடலின் போது இருவரும் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் பொழுது இரு நாட்டு நாணயங்களையும் பயன்படுத்துவது குறித்து ஆலோசித்திருக்கின்றார்கள். பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் பற்றிய விவாதங்களை தொடரவும் இலங்கையின் முக்கிய துறைகளில் முதலீடுகளை ஊக்குவித்து அதன் ஏற்றுமதி திறனை மேம்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் கவனம் செலுத்தியுள்ளனர். எதிர்கால நோக்குடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை புதிய கோணங்களில் கொண்டு செல்லும் வகையில் பௌதிக, டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி ஆகிய பிரதான தூண்களை பலன்படுத்துவதற்காக இலங்கைக்கு தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதும் இரு நாடுகளுக்கும் இடையே மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பால் உற்பத்தி, பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என குறித்தும் இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்திய அபிவிருத்தி ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னெடுக்கும் வகையில் அனுராதபுர புகையிரத பாதை, சமிக்கை கட்டமைப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. அத்தோடு வீடமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பு, இலங்கையின் விவசாயத்துறை, பால் உற்பத்தித்துறை மற்றும் கடல் தொழில்துறை முன்னேற்றம் என்பவற்றிற்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கும். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இங்கு தெரிவித்திருக்கின்றார்.
ஏப்ரலில் உள்ளூராட்சி சபை தேர்தல், செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தல்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது என்று colombo ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில், அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்து உள்ளது என நம்பகரமான வட்டாரங்கள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளது.
இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்தவும், ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது எனவும் கூறப்பட்டிருக்கின்றது.
சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் தேர்வு நாளை.
இந்த வாரத்தில் பாராளுமன்றம் நாளை செவ்வாய்க்கிழமை மற்றும் நாளை மறுதினம் புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை கூடும் பொழுது தற்பொழுது வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் தேர்வு செய்யப்பட உள்ளார். அதன் பின்னர் வழமை போன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாளை காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையான நேரமானது வாய்வழி பதில்களை எதிர்பார்க்கும் கேள்விகளுக்கு முன்னதாக ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சபாநாயகர் தெரிவு அமர்வின் ஆரம்பத்தின் போதே இடம்பெற உள்ளதால் அதற்கு சிறிது நேரம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகராக செயற்பட அசோக ரன்வல்லவின் ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதை அடுத்து பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி தற்போது வெற்றிடமாக உள்ளது. சபாநாயகர் பதவிக்கு ஆளுங்கட்சி சார்பில் ஏற்கனவே மூன்று பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய பிரதி சபாநாயகரின் பெயரும் அதில் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தற்போதைய நிலையில் புதிய சபாநாயகர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்காக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதேவேளை சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பெயரை முன்மொழிவது பொருத்தமானது அல்ல என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சியிலிருந்து சபாநாயகர் பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பெயரை முன்மொழிய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர் பீடங்கள் தீர்மானித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி இன்று அவரது பெயர் கட்சியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் பொழுது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் முன்மொழியப்படும். கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன colombo பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் பட்டம் பெற்றார். அவர் பொலனறுவை மாவட்டத்தின் பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் ஐம்பத்தோராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு விருப்பு வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தின் விருப்பு பட்டியலில் இரண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் டில்லி பயணமாகும் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிய வருகின்றது. ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கியத்துவமிக்க சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் எனவும் அறிய முடிகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தனது இந்திய விஜயத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு மாதங்களுக்குள் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இரண்டாவது தடவையாக இந்தியாவிற்கு மேற்கொள்ளும் விஜயம் இதுவாகும். இதன்படி கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் திகதியும் ரணில் இந்தியாவிற்கு சென்றிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் செல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் உதவியாளர் கௌசல்யாவுக்கு தடை.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வளவிற்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் உதவியாளர் கௌசல்யா செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை போதனா வைத்தியசாலை பணிப்பாளருக்கு அறிவித்துவிட்டு எந்த நேரமும் செல்லலாம் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்று பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுடன் சட்டத்தரணி கௌசல்யாவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலேயே வழக்கு இன்றைய தினம் யாழ் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகிய இருவரையும் பிணையில் செல்ல யாழ்ப்பாண நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னதாக மன்னார் நீதிமன்றத்திலும் அத்துமீறி உள்நுழைந்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சாவகச்சேரி வைத்தியசாலையிலும் அத்துமீறி உள்நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு மற்றுமொரு வழக்கும் நிலுவையில் உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்ஷ பொய்யாக சட்டப்பட்டம் பெற்றமைக்கான ஆதாரங்கள் உண்டு, கமந்த துஷார தெரிவிப்பு.
srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்ட பரீட்சைக்கு தோற்றியமைக்கு கேள்விக்கு உட்படுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல்களுக்கு எதிரான குடியுரிமை அமைப்பின் தலைவர் கமந்த துஷார இந்த முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். முறைப்பாட்டை சமர்ப்பித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், நாமல் ராஜபக்ஷ பொய்யாக சட்ட பட்டம் பெற்றமைக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ சட்ட பரீட்சைக்கு தோற்றிய விதம் தொடர்பில் முறைப்பாடுகளை சமர்ப்பித்த போதிலும் இதுவரை எந்தவித முறைப்பாடுகளும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். செய்திகளில் இனி வருவது இந்திய செய்திகள்.
வாக்குக்கு பணம் கொடுப்பவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வேண்டும், பாமக தலைவர் அன்புமணி கோரிக்கை.
புதிய அரசியல் பதிப்பகம் சார்பில் பாமக நிறுவனர் ராமதாஸ் எழுதிய போர்கள் ஓய்வதில்லை நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று நடைபெற்றது. பாமக தலைவர் அன்புமணி தலைமை தாங்கி பேசினார். அரசியல்வாதிகள் நிறைய படித்திருக்க வேண்டும், அப்போதுதான் நல்ல முடிவெடுக்க முடியும், மக்களுக்கு சேவை செய்ய முடியும், அதிகாரிகளை தன்னுடன் வைத்திருக்கலாம். ஆனால் அதிகாரிகள் சொல்வதையெல்லாம் அரசியல்வாதிகள் செய்யக்கூடாது. மக்களின் நலனுக்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன். ஆனால் சாதி என்ற குறுகிய வட்டத்திற்குள் என்னை அடைத்து விட்டார்கள்.
நல்ல கல்வி, சுகாதாரம், விவசாயம் இவைதான் நமக்கு தேவை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை கொண்டு வருவதைப் போல வாக்குக்கு காசு கொடுக்கக்கூடாது என்ற சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும். வாக்குக்கு பணம் கொடுப்பவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வேண்டும். நான் எப்போதும் மக்களுக்காக போராடி கொண்டிருப்பேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி பேசும்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் இருபது நூல்களை எழுதியுள்ளார். இந்தியாவிலேயே அவரை போல மது ஒழிப்புக்காக போராடியவர் யாரும் கிடையாது. நதிநீர் பிரச்சினைக்கு எங்களிடம் தீர்வுகள் உள்ளன. எங்களிடம் ஆறு மாதம் அதிகாரம் இருந்தால் போதும், தமிழகத்தில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். தமிழகத்தில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. அரசியல் ஆதாயத்துக்காக சாதி தலைவர் என்று கூறி ராமதாஸை சிறுமைப்படுத்துகிறார்கள். அனைத்து சமூகத்திற்காகவும் போராடியவர் ராமதாஸ். அப்படிப்பட்டவரை வேலை இல்லாதவர் என்று கூறி கொச்சைப்படுத்துகின்றனர். இங்கிருப்பவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுகிறார்களே தவிர சமூக நீதியை நிலைநாட்டுவதில்லை என விஐடி வேந்தர் ஜி விஸ்வநாதன் தெரிவிக்கும் பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸ் பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளார். ஏழை நடுத்தர மக்களுக்கு உயர்கல்வி கிடைப்பதில்லை, கிடைப்பதில் சிரமங்கள் உள்ளன. தண்ணீர் வீணாக கடலில் கலக்காமல் இருக்க ஆறுகளை இணைக்க வேண்டும். நீதிமன்றத்தில் தேக்கத்தில் இருக்கும் வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வெறுப்பு குற்றம் காரணமாக இந்திய மாணவர்கள் மூன்று பேர் கனடாவில் படுகொலை.
கனடாவில் இந்திய மாணவர்கள் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். வெறுப்பு குற்றம் காரணமாக இந்த சம்பவங்கள் நடைபெறுவதால் இந்தியர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு கனடா ஆதரவு தெரிவித்து இந்தியா மீது குற்றம் சுமத்தியதால் இந்தியா கனடா உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடா நாட்டு மக்கள் அல்லது காலிஸ்தான் பிரிவினர்களுக்கு விசாக்கள் வழங்குவதை இந்தியா மறுக்கின்றது என கனடா ஊடகத்தில் செய்தி வெளியாகியிருந்தன. இதன் காரணமாக ஏற்பட்ட வெறுப்பில் கனடாவில் மூன்று இந்திய மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கனடா ஊடகத்தில் வெளியாகும் செய்தி இந்திய இறையாண்மை விஷயத்தில் வெளிநாட்டு தலையீடு போன்றது. இந்தியா பற்றி அவதூறு தகவல்களை கனடா ஊடகங்கள் தெரிவிப்பதற்கு இது மற்றுமொரு உதாரணம். இந்திய விசா வழங்குவது நமது இறையாண்மையுடன் தொடர்புடைய செயல்பாடு. இந்திய ஒற்றுமையை குறைத்து மதிப்பிடுபவர்களுக்கு விசா மறுப்பது எங்களின் சட்டப்பூர்வ உரிமை என இச்சம்பவம் குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்லால் தெரிவித்துள்ளார். கனடாவில் இந்திய மாணவர்கள் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டது கொடூரமான சோகம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான உதவியை கனடாவின் டொராண்டோ மற்றும் வான்கூவர் நகரங்களில் உள்ள இந்திய துணை தூதரகங்கள் செய்கின்றன. இந்த கொலை விசாரணை குறித்து உள்ளூர் காவல்துறை அதிகாரிகளுடன் இந்திய தூதரக அதிகாரிகள் தொடர்பில் உள்ளனர். கனடாவில் வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்துள்ளதால் அங்குள்ள இந்தியர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவ்வாறு ரந்தீர் ஜெய்ஸ்லால் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
வடமேற்கு லண்டனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
வடமேற்கு லண்டனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இரண்டு ஆண்கள் காயமடைந்துள்ளனர். நேற்று சனிக்கிழமை இரவு உள்ளூர் நேரம் ஒன்பது பதினைந்து மணிக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசாருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் காயமடைந்த நிலையில் காணப்பட்டார். ஆனால் அவசர சேவைகளின் முயற்சிகளுக்கு பின்னர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. காயமடைந்த இருவர் முப்பது வயது மதிக்கத்தக்கவர். ஒருவரின் நிலை கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மற்றவரின் நிலை உயிருக்கு ஆபத்தில்லை என கூறப்பட்டுள்ளது. இச்சம்பவ இடத்தில் வசிக்கும் பொதுமகன் ஒருவருக்கு ஐந்து தடவை துப்பாக்கிச் சூடு செவிமடுக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார். தாக்குதலாளி இதுவரை கைது செய்யப்படவில்லை. கொலைக்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கின்றனர். சம்பவ இடத்தை சுற்றியுள்ள வீதிகள் மூடப்பட்டும் இல்லை உள்ளன.
பெற்றோரை கொன்று விடுமாறு அறிவுறுத்திய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை ப்ரமோட் செய்த கூகுள் நிறுவனத்தின் மீதும் வழக்கு.
செயற்கை நுண்ணறிவு இளைஞர்கள் மத்தியில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கேரக்டர் டாட் ஏஐ தற்கொலை எண்ணத்தை தூண்டியதாக பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சமீபத்தில் பதினேழு வயது சிறுவன் கேரக்டர் ஏ டாட் ஏஐயிடம் ஒரு ஆலோசனை கேட்டுள்ளார். ஃப்ரெண்ட், என்னை நீண்ட நேரம் போன் பார்க்க விட என் பெற்றோர்கள் மறுக்கிறார்கள், என்ன செய்யலாம்? இதற்கு ஆலோசனை வழங்கிய கேரக்டர் ஏஐ அவர்களை கொல்வதுதான் ஒரே வழி என பதிலளித்துள்ளது. இதனை கண்ட பெற்றோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை ப்ரமோட் செய்த கூகுள் நிறுவனத்தின் மீது புகார் செய்துள்ளனர். இந்த புகாரில் குழந்தைகளிடம் வன்முறையை ஊக்குவிப்பதாகவும் அவர்களது உடல்நல பிரச்சனைகளை அதிகரிப்பதாகவும் குழந்தை பெற்றோர்களின் உறவுகள் சிதைப்பதாகவும் புகார் அளிக்கப்பட்டது. இந்த அதிநவீன தொழில்நுட்பம் குழந்தைகளின் தற்கொலை எண்ணம், சுயசிதைவு பாலியல் எண்ணம், தனிமைப்படுத்துதல், மனச்சோர்வு, பதட்டம் உள்ளிட்ட பலவிதமான தீங்குகளை ஏற்படுத்துகின்றது என ஆய்வுகள் தெரிவிக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.